சிலர் வந்து நிறைய கையில் வந்து நூற்றுக்கணக்கான கோடி பணம்லாம் வச்சுருப்பாங்க. சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அவங்க கையில் நூறுக்கணக்கான போ கோடி பணம்லாம் வச்சுருப்பாங்க. பெரிய கோடீஸ்வரராக இருப்பாங்க. ஆனால் அதை மக்களுக்கு வந்து தானம் பண்ணுறது, தர்மம் பண்ணுறதுலலாம் அவங்களுக்கு ஆர்வம் இருக்காது. பெருசாக அதை செஞ்சு பெருசாக அதை ஒரு சிறப்பாக செய்ய மாட்டாங்க. தானம் தர்மம் ஏதோ அவங்க வாழ்க்கையில் சும்மா அமைதியான ஒரு வாழ்க்கையில் அவங்க பிறருக்கு கொடுக்கிறவர்களாக இருப்பார்களே தவிர அதுவே பெருசாக மக்களுக்கு என்ன ப மக்களுக்கு எதை கொடுக்கணும், இல்லாத மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. ஏன் வந்து அவங்க அந்த மாதிரியான ஒரு மனப்பான்மையில் இருக்காங்க? அவங்ககிட்ட அவ்வளோ கோடி பணம் இருக்குது, இருந்தாலும் அவங்க ஏன் அப்படி அப்படி இருக்காங்க? பிறருக்கு கொடுப்பதில் அதை பெரிய அளவில் பெரிய பிறருக்கு கொடுப்பதற்கு கொடுக்கிற வழக்கம் அவர்களுக்கு ஏன் இல்லை அப்படின்னா, அவர்கள் முதல்ல வந்து அந்த பணத்தை எப்படி சம்பாதிச்சிருப்பாங்க? அவங்க தொழில் மூலமாக கஷ்டப்பட்டு அந்த திறமை மூலமாக திறமையை வெளிப்படுத்தி அந்த பணத்தை அவங்க சம்பாதிக்கிறாங்க. அப்போது வந்து அவங்க பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வழிங்கிறது மக்கள்கிட்ட பேர் பெயர் எடுப்பதற்கு எதை நம்பினாங்க அப்படின்னா, ம அந்த அவங்க தொழில் திறமையை தான் நம்புகிறாங்க. பெயர் எடுப்பு இப்போ வந்து இப்போ தான தர்மம் அப்படி சம்பா அப்படி தொழில் திறமையால் சம்பாதிச்ச அந்த பணத்தை அப்போ அவங்க கையில் ஒரு நூறு கணக்கான கோடி, ஆயிரம் கோடி கூட இருக்கட்டும், ஆயிரம் கோடி லட்சம் கோடி கூட வரட்டும். அப்போ அவங்க அந்த லட்சம் கோடி பணத்தையோ இல்லை ஆயிரக்கணக்கான கோடி பணத்தையோ நூற்றுக்கணக்கான கோடி பணத்தையோ வச்சுட்டு அவங்க மக்களுக்கு தான தர்மம் பண்ணுறாங்க அப்படின்னு ரொம்ப தீவிரமாக பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அதன் மூலம் அவர்களுக்கு பேர் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதன் மூலம் பேர் இந்த மாதிரி தான தர்மம் பண்ணுறாரு, நல்லவர் வல்லவர் அப்படின்னு சொல்லி மக்கள் அதை பார்த்து புகழ ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி புகழும்போது அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுடைய தொ தொழில் திறமை எதன் மூலமாக அவர்கள் அவ்வளோ கோ அவ்வளோ கோடி பணத்தை சம்பாதிச்சாங்களோ அதற்கு அந்த பணத்தை சம்பாதிப்பதற்கு காரணமாக இருக்கிற அந்த தொழில் திறமை, அந்த தொழில் திறமையில் அவங்களுக்கு கவனம் இல்லாமல் போயிடும். அதில் திறமை குறைஞ்சி போயிடும். சிறப்பாக அவர்களால் செயல்பட முடியாது அந்த தொழில் திறமையில். ஏன்னா எதற்காக அவங்க அந்த தொழிலில் ஒரு திறமையானவராக இருக்கணும்னு நினைக்கிறாரு, அதன் மூலமாக தான் அவர் பணம் சம்பாதிக்கிறாரு. அது காரணம் அவருடைய தொழில் திறமை. எதுக்காக அந்த தொழிலில் அவர் திறமையானவராக இருக்கார் அப்படின்னா, மக்கள்கிட்ட பேர் எடுக்கணும் அப்படிங்கிறது தான். மக்களிடம் புகழ் பெற வேண்டும், அதற்காக அவர் தொழிலில் திறமையானவராக இருந்து இருக்கிறார். அதனால் அவருக்கு வந்து நூறு கோடியோ இரநூறு கோடியோ ஆயிரம் கோடியோ லட்சம் கோடியோ பணம் கிடச்சிது. இப்போ மக்களுக்கு தான தர்மம் பண்ணார் அப்படின்னா கடைசியில் வந்து அதன் மூலம் பேர் எடுக்க ஆரம்பிச்சிருவார். தான தர்மம் பண்ணுறது மூலமாக அவர் பேர் எடுக்க ஆரம்பிச்சிருவார். மக்கள் அவரை புகழ ஆரம்பிச்சிருவார் ஆரம்பிச்சிருவாங்களா? உடனே அவர் என்ன நினைப்பார், அட இது ஈஸியான வழியாக இருக்கே, பிறருக்கு வாரி வாரி கொடுக்கறது மூலமாகவே நம்ம புகழ் பெறுகிறோம், நம்ம கஷ்டப்பட்டு ஒரு தொழில் செஞ்சு அதில் நம்ம திறமையை வளர்த்துக்கிட்டு போராடி புகழையும் பணத்தையும் சம்பாதிப்பது போல் இந்த மாதிரி மக்களுக்கு நல்ல தானம் தர்மம் வாரி வாரி வழங்குவதன் மூலமாக நம்ம பேர் எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது, முன்னை விட இப்போ தான் மக்கள் ரொம்ப புகழ்கிறாங்க அப்படின்னு சொல்லி இது ஒரு எளிதான வழியாக இருக்கும். புகழ் பெறுவதற்கு ஒரு எளிதான ஒரு வழியாக இது இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை பண்ண ஆரம்பித்தார்னா அவருக்கு எதன் மூலமாக அவ்வளோ பணத்தையும் சம்பாதிச்சாரோ அந்த தொழிலில் அவருக்கு திறமை குறைஞ்சி போகும். எதன் மூலமாக அவர் கோடிக்கணக்கான இல்லை நூறுக்கணக்கான கோடி பணத்தையும் ஆயிரக்கணக்கான கோடி பணத்தையும் ஒருத்தர் சம்பாதிச்சிருப்பாரோ அந்த தொழிலில் அவருக்கு திறமை குறைஞ்சி போயிடும் திறமை குறைஞ்சி போயிடும். அதனால் அவருக்கு அந்த தொழிலில் இப்போ புகழ் கிடைக்காம இப்போ வாரி வாரி வழங்குறது மூலமாக அவருக்கு புகழ் கிடைக்க ஆரம்பிச்சிடும். வாரி வாரி வழங்குறது மூலமாக புகழ் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போது அவருக்கு மேற்கொண்டு பணம் சம்பாதிக்க முடிய முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். ஏன்னா அவருக்கு இப்போடைய இப்போ வந்து புகழ் பெறுவதற்கான அவர் புகழ் பெறுவதற்காக அவர்கள் இப்போ அவர் இப்போ செய்கிற வேலை என்னென்னா, அவர் சேர்த்து வச்ச சொத்து, அல்லது சேர்த்து கொண்டிருக்கிற சொத்து பணம் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இப்போ மக்களுக்கு வாரி வாரி வழங்குறாரு. அதனால இப்போ அவருக்கு புகழ் கிடைக்குது அப்படின்னு ஒன்று அவருக்கு அவருடைய தொழில் திறமை மேலே ஆர்வம் குறைஞ்சிரும். எதன் மூலம் அவர் அவ்வளோ பணத்தை சம்பாதிச்சாரோ அந்த தொழில் திறமை மேலே இப்போ ஆர்வம் குறைஞ்சிரும். ஏன்னா அவர் இப்போ புகழ் பெறுவதற்காக எதை நம்புகிறார் என்றால் வாரி வாரி வழங்குவதன் மூலமாக மக்களிடம் புகழ் பெற வேண்டும் என்று புகழ் பெற்று விடலாம் என்று அவருக்கு புகழ் பெற முடிகிறது அப்படின்னு அதில் ஆர்வம் போகிறதுனால அப்போ இன்னொரு இன்னொரு விஷயத்தில் நாம் எதுக்கு புகழ் பெற வேண்டும்? கஷ்டப்பட்டு தொழில் செஞ்சு போராடி தொழில் திறமைகளை வளர்த்து கொண்டு அதன் மூலம் தொழில் திறமைகளை வெளிப்படுத்தி அதன் மூலம் நம்ம அந்த மக்கள்கிட்ட நாம் ஏன் இப்போ பேர் வாங்கணும்? அதை விட எளிதான வேலை மக்களுக்கு வாரி வாரி வழங்கிட்டு போகலாமே, வழங்கி அதன் மூலம் பேர் வாங்கிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வாரி வாரி வழங்குவதன் மூலமாக பே பேர் எடுக்கிற ஒருத்தர் வந்து அவருக்கு வந்து எதன் மூலம் அவ்வளோ பணத்தை சம்பாதிச்சாரோ அந்த தொழில் திறமை மேலே அவருக்கு கவனமும் ஆர்வமும் குறைஞ்சி அந்த தொழில் திறமையும் அவர் குறைஞ்சிரும். மேற்கொண்டு அவரால் நிறைய பணம் சம்பாதிக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். ஏற்பட்டு வறுமை நிலைக்கு அப்போ இவர் வாரி வாரி வழங்கும்போது இருக்கிற பணம் எல்லாமே குறைஞ்சி குறைஞ்சி போகும், குறைஞ்சி போயிட்டே இருக்கும். ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருந்த எதன் மூலம் இவர் நிறைய பணம் சம்பாதிச்சாரோ அந்த தொழிலில் இவருக்கு திறமையும் குறைஞ்சி போயிட்டுருக்கும். அந்த தொழிலையும் இவரால் இவருக்கு பணம் வராமலும் போயிடும். இருக்கிற பணமும் இவர் வாரி வாரி வழங்குறதுனால அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்படி அவர் கடைசியில் வறுமை நிலைக்கு தள்ளப்படுவார். அதனால தான் வந்து நிறைய பேர் அவ்வளோ கோடி பணம் வச்சுருந்தா கூட இந்த தானம் தர்மம்லாம் பண்ணுறத அவர் ரொம்ப தீவிரமாக எடுத்து பண்ண மாட்டாங்க. ஆயிரம் கோடி கூட பணம் வச்சுருப்பாங்க, ஒரு தானம் தர்மம் பண்ணுறத அவ்வளோ தீவிரமாக பண்ண மாட்டாங்க. பண்ணால் அவங்க தொழிலில் அவங்களுடைய திறமை குறைஞ்சி போயிடும். அவங்க எதன் மூலம் அவ்வளோ பணத்தை சம்பாதிச்சாங்களோ அந்த தொழிலில் அவங்களுக்கு அவங்களோட திறமை குறைஞ்சி போயிடும், ஆர்வம் குறைஞ்சி போயிடும், ஈடுபாடு குறைஞ்சி போயிடும். ஏன்னா புகழ் வாரி வாரி வழங்குறதுனால ஈஸியாக புகழ் கிடச்சிரும். ஆனால் அந்த ப அந்த அவர்கிட்ட ஒருத்தர் நிறைய கோடி பணம் இருக்குது, அந்த பணத்தை வாரி வாரி வழங்குறது மூலமாக ஈஸியாக மக்கள் புகழ்வாங்க. கொடுக்குற வரைக்கும் தான் புகழ்வாங்க, கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் புகழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க.
கொடுத்துக்கிட்டே இருக்கணும், வாரி வாரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் மக்கள் புகழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. எப்போ அதை நிறுத்துறாரோ அப்போ கொடுத்துக்கிட்டே இருந்தால் ம அப்போ மேற்கொண்டு இவருக்கு பணம் வந்து வந்துக்கிட்டே இருக்கணும்ல. அப்போ கொடுத்துக்கிட்டே இருப்பதன் மூலமாக அவருக்கு புகழ் புகழ் வருது அப்படின்னா ஒரு கட்டத்தில் அந்த பணம் இருக்கிற பணம் இல்லாமல் காலியாகிடும். அதுக்கப்புறம் மக்கள் வந்து ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. இவர் வறுமை நிலையில் தள்ளப்படுவார். வறுமை நிலையில் தள்ளப்படுவார். இவருக்கு ஏற்கனவே அந்த தொழில் திறமையும் குறைஞ்சிரும். ஏன்னா இவருடைய கவனம் எல்லாமே இப்போ புகழ் பெறுவதற்கு வாரி வாரி வழங்கினார்ல, அதன் மூலமாக இவர் புகழ் பெற்று கொண்டிருந்தார். வாரி வாரி வழங்குறது மூலமாக இவருடைய செல்வம் சேரப்போதில்லை, சேர்ந்து கொண்டு இருக்க போது இவருக்கு இப்போ மேற்கொண்டு பணம் வரப்போகிறதில்ல, இருக்கிற பணம் தான் குறைஞ்சிக்கிட்டே போகும். ஆக மக்கள் வந்து புகழ்வாங்க, கொடுத்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும் புகழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் பணம் இல்லாமல் போகும்போது மக்கள் வந்து அவங்க வேலையை ஐயோ பாவம் கொடுத்துக்கிட்டே இருந்தார், கடைசியில் இப்போ இல்லை போலுக்க, வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டார், இப்போ தெருவில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வருத்தப்பட்டு வருத்தப்படுவாங்க. ஒரு காலத்தில் எப்படியெல்லாம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு போயிடுவாங்க. கடைசியில் இவருக்கு தொழில் திறமையும் குறைஞ்சி போயிடும். ஏன்னா இவர் இவருடைய கவனம் எல்லாமே புகழ் பெறுவதற்காக வாரி வாரி வழங்குவதில் ஒரு வள்ளலாக மாறி வாரி வாரி வழங்குவதில் சென்றதால் இவருடைய கவனமும் ஆர்வமும் ஈடுபாடும் அதில் சென்றதுனால இவர் எதன் மூலம் அவ்வளோ பணத்தை ச நூற்றுக்கணக்கான கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிச்சாரோ அந்த தொழில் திறமையிலையும் இவருக்கு கவனம் இல்லாமல் போய் அதுலேயும் இவருக்கு திறமை குறைஞ்சி போய் ஈடுபாடு இல்லாமல் போய் அதுலேயும் மேற்கொண்டு பணம் சம்பாதிக்க முடியாத ஒரு நிலமையில் கடைசியில் ஒரு வறுமை நிலைக்கு தான் தள்ளப்படுவார். அந்த பயம்தான் நிறைய பேர் கோடிக்கணக்கான பணம் வச்சுருப்பாங்க, ஆனால் அந்த தான தர்மத்தில் ஈடுபாடு காட்ட மாட்டாங்க. தான தர்மத்தில் ஈடுபாடு காட்டினாங்கனாக்கா கடைசியில் வறுமை நிலைக்கு தள்ளப்படுவோம் என்கிற, ஏன்னா அது வந்து ஊக்கமாக இருக்கும், ரொம்ப ஈஸி, செலவு பண்ணுறது ஈஸி, பணத்தை பாதுகாக்கிறதும் சே சேர்க்கிறதும் அதை பாதுகாக்கிறதும் மே மேலும் பெருக்கிறதும் அது ரொம்ப கடினமான வேலை. ஆனால் அதை எடுத்து செலவு பண்ணுறது இருக்குல்ல ரொம்ப ஈஸி. அப்படி செலவு பண்ணவங்க கண்ணு முன்னு தெரியாமல் ஒரு சுய பாதுகாப்பு இல்லாமல் அப்படி செலவு பண்ணவங்க கடைசியில் வந்து வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டு பிறரை எதிர்பார் பிறரை பிறரிடம் கையேந்துகிற நிலைமை வந்துடும். அதனால தான் வந்து அந்த மாதிரி விஷயத்தில் நிறைய பேர் அவ்வளோ கோடி பணம் வச்சுருந்தா கூட ஆர்வம் காட்ட மாட்டாங்க. சும்மா இயல்பாக வாழ்ந்துட்டு கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்துட்டு அதை போய் விளம்பரப்படுத்த முடியாத அளவுக்கு தான் அவங்க கொடுப்பாங்க. கொடுக்குற அந்த வழக்கத்தை கொடுக்குறது அவங்களுக்கு இருக்கும், தெரியாது ஆனால் வெளியில், ஆனால் அதை விளம்பரப்படுத்த முடியாது, அந்த அளவுக்கு அது சிறப்பாக இருக்காது. அந்த மாதிரி அவங்க வா இயல்பாக வாழ்ந்துட்டு பிறருக்கு கொடுக்குறதையோ வாங்குறதையோ கொடுக்குற பழக்கங்கிறது வந்து இயல்பாக இருக்கும், ரொம்ப எளிமையாக தான் இருக்குமே தவிர அதையே தீவிரமாக எடுத்து பண்ணாங்கன்னா அதையே தீவிரமாக எடுத்து பண்ணாங்கன்னா எதன் மூலம் அவ்வளோ பணத்தையும் அவங்க சம்பாதிச்சாங்களோ அந்த தொழில் தே தொழிலில் அவங்களுக்கு ஆர்வம் குறைஞ்சி புகழ் பெறுவதற்கு வாரி வாரி வழங்குவதன் மூலமாக எளிதாக புகழ் பெற்று விடலாம் என்று அந்த வாரி வாரி வழங்குறதுலே தீவிரமாகி கடைசியில் வாரி வாரி வழங்கி இருக்கிற பணமெல்லாம் குறைஞ்சி போய் வறுமை நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அந்த அச்சம்தான், அந்த யதார்த்த உண்மை தான். அவங்க வந்து பெரும்பாலும் நிறைய கோடி பணம் வச்சுருக்கிறவங்க வந்து வாரி வாரி வழங்குகிற அந்த செயலெல்லாம் அவ்வளோ ஈஸி அவ்வளோ ஈஸியாக வர மாட்டாங்க, அதுக்கு முன் வர மாட்டாங்க.
இன்னொன்று வந்து நம்ம புகழ் பெறுறோம் அப்படின்ல, வெறும் புகழ் மட்டுமே வரக்கூடாது, பணமும் வரணும். பணமும் புகழும் சேர்ந்து வரணும். அதுதான் உண்மையான மதிப்பு. நம்முடைய மதிப்புன்னா என்னென்னா, நாம் செய்கிற வேலைக்கு பணமும் கிடைக்கணும், புகழும் கிடைக்கணும். இதுதான் மதிப்பு, நம்முடைய மதிப்பு. பணம் ஐம்பது சதவீதம், புகழ் ஐம்பது சதவீதம். இப்போ வாரி வாரி வழங்குறதுனால உங்களுக்கு பணம் வந்து புகழ் கிடைக்கும். பணம் வருமா? இருக்கிற பணம் போயிட்டே இருக்கும். இப்போ ஒரு வேலை செய்கிறீங்க, அந்த வேலையில் உங்களுக்கு அந்த வேலையை ஒரு திறமையாக செய்வார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புகழ் கிடைக்கும். அது மாதிரி சம்பளமும் கிடைக்கும். அப்போ இப்போ சம்பளம் ஐம்பது சதவீதம், உங்களுக்கு புகழ் ஐம்பது சதவீதம். இதுதான் வந்து ஒருத்தர் உங்களுடைய மதிப்பு, உங்களுடைய வேல்யூ, நீங்கள் யார் அப்படிங்கிறது. அப்போ ஒரு புகழ்னா என்னென்ன, ஐம்பது சதவீதம் புகழ் வரணும், ஐம்பது சதவீதம் பணம் வரணும். இப்போ வாரி வாரி வழங்குறதுனால உங்களுக்கு புகழ் தான் வரும், பணம் வருமா? உங்கள்கிட்ட இருக்கிற பணம் போயிட்டுருக்கும். வாரி வாரி வழங்குனா ஆகா ஓஹோ அப்படின்னு மக்கள்லாம் புகழ்வாங்க. உங்கள்கிட்ட இருக்கிறத அப்போ உங்களுக்கு அதில் சந்தோஷப்பட்டு என்ன பண்ணுவீங்க? கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. செலவழிக்கிறது ஈஸி. அதாவது ஒரு நல்ல ஒரு மனப்ப செலவழிக்கிற மனப்பான்மையை நம்ம பெற்றுவிட்டால் செலவழிப்பது ஈஸி, செலவழிச்சிக்கிட்டே இருக்கலாம். செலவழிக்கிறது ரொம்ப ஈஸி. அப்போ வந்து வாரி வாரி வழங்குறது மூலமாக உங்களுக்கு புகழ் கிடைக்கும், ஊரெல்லாம் புகழ்வாங்க. அப்போ புகழ் தான் கிடைக்கும், உங்களுக்கு பணம் வருமா? வராது. கடைசியில் வாரி வாரி வழங்குறதுனால உங்களுக்கு உங்களுடைய ஆர்வம் வாரி வாரி வழங்குறதுல தி திரும்பி உங்களுடைய ஈடுபாடு ஆர்வம் எல்லாமே வாரி வாரி வழங்கி அதன் மூலம் புகழ் பெற்று விடலாம் அப்படின்னு நீங்கள் போகும்போது, நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்த தொழில் எதன் மூலம் அவ்வளோ பணத்தை சம்பாதிச்சிங்களோ அதில் ஆர்வம் குறைஞ்சி போயிடும், அதில் ஈடுபாடு குறைஞ்சி போயிடும். கடைசியில் வாரி வாரி வழங்கி நம்ம பேர் வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சி வாரி வாரி வழங்கிட்டு இருப்பீங்க. ஆனால் பேர் வாங்குவீங்க, ஆனால் உங்களுக்கு பணம் வராது. அப்போ உங்களுடைய மதிப்பு ஒரு ஐம்பது சதவீதம் தான். வாரி வாரி வழங்குவதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிற புகழ் என்பது ஐம்பது சதவீதம் தான். உங்களுக்கு வந்து பணம் வராது, பணம் குறைஞ்சிக்கிட்டே வேறு இருக்கும். இது வந்து ரொம்பவும் செயற்கை, ரொம்ப புரிதலுக்கு இல்லாத ஒரு வித்தியாசமான நடைமுறையாக இருக்குது. ஏன்னா ஒருத்தருக்கு புகழுங்கிறது எப்படி வரணும்னா பணமும் வரணும், புகழும் வரணும். ஒரு வேலையை கரெக்டாக செய்கிறாரு அப்படி நல்லா செய்கிறாரு அப்படின்னா அவருக்கு புகழும் வரும், அதே நேரத்தில் பணமும் வரும், சம்பளமும் கிடைக்கும். இதுதான் வந்து இயல்பு நிலை. ஒருத்தருடைய ஒருத்தர் பணத்தை ஒருத்தர் வா ஒரு வாழ்க்கைக்கான இயல்பு நிலை. ஆனால் நீங்கள் வந்து வாரி வாரி வழங்குவதன் மூலமாக உங்களுக்கு புகழ் கிடைக்கும், உங்கள்கிட்ட இருக்கிற பணம் குறைஞ்சிக்கிட்டே போகும். அப்போ இது ரொம்ப வித்தியாசமான அணுகுமுறை, வித்தியாசமான ரொம்ப மோசமான அச்சுறுத்தலான ரொம்ப எச்சரிக்கையான ஒரு நடைமுறை. வாரி வாரி வழங்கி புகழ் பெற்று விடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற பணம் குறைஞ்சிக்கிட்டே போகும், புகழ் கூடிக்கிட்டே இருக்கும். என்றைக்கு உங்கள்கிட்ட பணம் இல்லையோ அப்போ நீங்கள் உங்களால் மேற்கொண்டு கொடுக்க முடியாது. அப்போ அந்த புகழ் ஸ்டாப் ஆகிடும், அவ்வளோதான். அதுக்கு மேலே உங்களுக்கு புகழ் கிடைக்காது.
அதனால் வந்து அதுக்காக வாரி வாரி வழங்கக்கூடாது அப்படின்ட்டு இல்லை. ஒரு பொருளாதார பாதுகாப்பை எப்போவுமே வச்சுக்கிட்டு நீங்கள் கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து வாரி வாரி வழங்கி நடுத்தருக்கு வந்தோம் அப்படிங்கிற பேர் எடுத்துடக்கூடாது. வாரி வாரி வழங்குங்க, அதே நேரத்தில் ஒரு பொருளாதார பாதுகாப்பு இவ்வளவு தான் ஒரு பட்ஜெட் வச்சுக்கணும். வாரி வாரி வழங்குற வ வழங்குறதுக்கும் ஒரு பட்ஜெட்டு, நமக்கு இவ்வளோ தான் வருமானம், நம்மளால் இவ்வளோ தான் பண்ண முடியும். நம்ம வந்து வாரி வாரி வழங்கி வறுமை நிலைக்கும் நம்ம போயிடக்கூடாது, வறுமை நிலைக்கும் போயிடக்கூடாது. வ நம்ம ஒரு பாதுகாப்பாக இருக்கணும். யாரும் வந்து நம்ம வறுமைக்கு போயிட்டால் இவர் வாரி வாரி வழங்கினாரே அப்படின்னு சொல்லி நமக்கு யாரும் பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம வந்து ஒரு ப பிறருக்கு கொடுப்பதற்கும் வாரி வழங்குவதற்கும் ஒரு பட்ஜெட்டு, ஒரு லிமிட்டு. இதுதான் நம்முடைய லிமிட்டு, இதுதான் அளவு. இதை தாண்டினா நமக்கே அது ஆபத்து. ஏன்னா எளிதாக புகழ் பெற்று விடலாம். கொடுத்துக்கிட்டே இருந்தால் எல்லாருமே இப்போ சொந்தக்காரங்க அவங்க இவங்க எல்லோரும் ரொம்ப புகழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆ கொடுப்பாரு, கேட்டால் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டே இருக்க இருக்க அவங்க புகழ்ந்துகிட்டே இருப்பாங்க. திருப்பி கேட்டால் தரமாட்டாங்க. அப்புறம் நீங்கள் கஷ்டத்தில் இருந்தால் அப்போ கூட கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க. அதனால் வாரி வாரி யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அறிவை வளர்த்துக்கணும். யாருக்கு கொடுக்கணும்? நேர்மையானவர்களுக்கு கொடுக்கணும். ஒரு நேர்மையானவர்களுக்கு கொடுத்து அந்த மாதிரி பாதிக்கப்படுகிறவர்களுக்கு கொடுக்கணும். ஆனால் அது ஒரு அளவு வச்சுக்கணும். இவ்வளோ தான் நம்மளால் முடியும், இதை தாண்டினா நமக்கே அது ஆபத்தாக முடியும். வாரி வாரி வழங்குறது கூட ஒரு அளவு வச்சுக்கணும். இவ்வளோ தான் நம்முடைய வருமானம், இவ்வளோ தான் நம்மளால் இவ்வளோ தான் கொடுக்க முடியும் அப்படின்னு வச்சு அதுக்கு ஒரு அளவு வச்சு அதை கரெக்டாக கடைபிடி கரெக்டாக கடைபிடிக்கணும். நம்முடைய பொருளாதார தகுதி, நம்மக்கிட்ட இருக்கிற பொருளாதாரம் உயர்ந்துக்கிட்டே போகும்போது நம்ம பிறருக்கு கொடுக்குற திறனையும் வளர்த்து அதிகப்படுத்திக்கலாம். பிறருக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த அளவையும் அப்படி படிப்படியாக அதிகப்படுத்தணும். அதிகப்படுத்தி தான் அந்த விஷயத்தை நம்ம கடைபிடிக்கணும். பிறருக்கு கொடு கொடுக்குற திற கொடுக்குற தகுதியை திறனை வந்து கொஞ்சம் அளவை அடி அதிகப்படுத்தணும். நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு பொருளாதார பாதுகாப்பு, நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். நமக்கு ஒரு பொருளாதார பாதுகாப்பு எப்போவுமே ஒரு அதை உறுதிப்படுத்திக்கணும். இந்த மாதிரி இந்த அளவுக்கு நம்ம வந்து மாதம் மாதம் இப்படி உதவி பிறருக்கு உதவி செய்தால், இந்த தொகையை பிறருக்கு உதவி செய்தால் நமக்கு எந்த பாதிப்பும் வராது. நமக்கு எந்த பாதிப்பும் வராது. நம்ம வந்து நமக்கு பணம் வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கிறது நம்ம உழைப்பினால், நம்ம தொழில்னால். நமக்கு நம்ம தொழிலை தான் நீங்கள் நம்பணும். புகழ் பெறுவதற்கு நீங்கள் உங்கள் தொழிலை தான் நம்பணும். அதோடு இந்த மாதிரி கொடுக்கறதுனாலையும் உங்களுக்கு ஒரு புகழ் வரும். அதுக்காக வந்து கொடுக்கறதுனால வர்ற புகழ் ரொம்ப எளிமையாக வரும், ஈஸியாக வரும். அதுக்காக அதையே தீவிரமாக எடுத்து பண்ணிங்கன்னா உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு ஆர்வம் குறைஞ்சிரும். தீவிரமாக எடுத்து நீங்கள் பிறருக்கு வாரி வாரி வழங்குனீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற பணமும் குறைஞ்சிரும். ஏன்னா உங்கள் தொழிலில் ஆர்வம் குறைஞ்சனால மேற்கொண்டு நிறைய பணம் சம்பாதிக்க முடியாது. அதனால் தொழிலில் ஆர்வம் குறைஞ்சிரும். அதனால் மேற்கொண்டு பணமும் வராது. அப்புறம் கடைசியில் வாரி வாரி வழங்கி வறுமை நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அப்படி நிறைய பேர் இங்கே இருக்காங்க. அந்த மாதிரி வழங்கி வறுமை நிலைக்கு தள்ளி போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம். பொருளாதார பாதுகாப்புங்கிறது எப்போவுமே ரொம்ப முக்கியம்.